Mayiladuthurai, Sirkazhi, Kollidam மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நிலவிய கடும் பனிமூட்டம் காரணமாக வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள மயிலாடுதுறை, சீர்காழி, கொள்ளிடம், தரங்கம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அதிகாலை முதலே கடும் பனிமூட்டம் நிலவியது. கடந்த சில நாட்களாக பனியின் தாக்கம் குறைந்து மேகமூட்டம் காணப்பட்ட நிலையில் இன்று அதிகாலை முதல் 8 மணி வரை பனியின் தாக்கம் குறையாமல் இருந்ததால் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டது. இதனால் பொதுமக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட வெளியே வர முடியாத நிலை ஏற்பட்டது. சாலையில் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாத அளவிற்கு கடும் பனிப்பொழிவு நிலவியதால் முகப்பு விளக்குகளை எரியவிட்டு வாகனங்கள் ஊர்ந்து சென்றன. இதேபோல் கரூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கடும் பனிப்பொழிவு நிலவியது. குறிப்பாக கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட காந்தி கிராமம், பசுபதிபாளையம், தேசிய நெடுஞ்சாலை ஆகிய பகுதிகளிலும், அரவக்குறிச்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும், குறிப்பாக கரூர் மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் கடும் பனிப்பொழிவு நிலவியது. இதனால் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். மேலும் அதிகப்படியான பனிப்பொழிவு காரணமாக கனரக வாகனங்களை சற்று நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டு பின்னர் புறப்பட்டு சென்றன.